பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற ஒரு 4-5 நிகழ்ச்சிகளாக நாம் வாசி யோகத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கும் அந்த நிகழ்ச்சி நமக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வாசி இருக்கிறதே, சுவாசம், நாம் பிறந்ததிலிருந்து நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? இதயம் எப்படி துடிச்சுக்கிட்டே இருக்கோ அந்த இதயம் துடிப்பதற்கு சுவாசம் அவசியப்படுகிறது. அதனால தான் வாசி யோகத்தை பற்றி அப்பா தனியாகவே சரக்கலை, திருமெஞ்ஞான சரக்கலைன்னு ஒரு 30 பாடல்களை கொண்டு பாடியிருக்கிறார்கள். தக்கலையில் வாழும் தவஞானி ஞானமா மேதை பீர் முகமது அப்பா அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை எல்லாம் இந்த பாடலிலே பாடலாக தொகுத்து தந்திருக்கிறார்கள். அதற்கு இந்த அடியே இயன்ற அளவு எளிய தமிழிலே விளக்கம் தந்திருக்கிறேன். அது குறித்து தான் தொடர்ந்து நான் பேசிக்கொண்டும் வருகிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குரான்ல இறைவன் ஒரு சில விஷயங்களை நம்மோடு பேசுகிறான். அதற்கு ஒரு உள்ளார்ந்த அர்த்தம் இருக்கிறது. அதைத்தான் நான் இப்போது உங்களுக்கு முன் வைக்க விரும்புகிறேன். 35வது அத்தியாயத்தில் 13வது திருவசனத்தில் இவ்வாறு பேசுகிறான். என்ன பேசுகிறான்? உங்கள் இறைவன் சந்திரனையும் சூரியனையும் தனது கட்டுக்குள் அடக்கி வைத்துள்ளான். இவை அனைத்தும் அவைகளுக்கு உரிய குறித்த கணக்குப்படி தவணைப்படி பயணிக்கிறது. அந்த பாதையில் இறைவன் எந்த தவணைப்படி கணக்குப்படி அதுக்கு பயணிக்க சொல்லியிருக்கிறானோ அந்த பாதையில் அது பயணிக்கிறது. இப்ப சூரியன் பயணிக்கிற மாதிரி பூமியால பயணிக்க முடியாது, பூமி பயணிக்கிற மாதிரி சந்திரத்தால பயணிக்க முடியாது. இப்படி ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு கணக்குப்படி அவைகள் இயங்குவதற்கும் அந்த சுற்றுப்பாதை வெவ்வேறு திசையில் இருப்பதற்கும் இறைவன் ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பை உருவாக்கி இருக்கிறேன் என்று இந்த வசனத்திலே சொல்லுகிறான். அப்படின்னா பாருங்க, அப்போ ஒவ்வொரு கோள்களும் ஒரு கணக்குப்படி தானே இயங்குது. இப்ப இதுல அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான், சூரியன் ஒரு கணக்குப்படி இயக்குற, சந்திரன் ஒரு கணக்குப்படி இயக்குற அப்படின்னு இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்புல சூரியன் சந்திரன் இருக்குல்லங்க, இருக்குல்ல, சூரியக்கலை சந்திரக்கலை இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட தவணைப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. காலையில எப்படி இயங்கணும், மத்தியானம் எப்படி இயங்கணும், 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எப்படிலாம் இயங்கணும் அப்படின்னு இறைவன் இயக்கிக்கிட்டே இருக்கான். அதை நீ கவனி அப்படின்னு தான் அப்பா நமக்கு அந்த பாடத்துல சொல்லி தர்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறைவன் குகைவாசிகளை பத்தி தன்னுடைய திருமுறையில கூப்பிடுறான். இவர்கள் 300 ஆண்டு காலங்கள் ஒரு குகையில அடைபட்டு கிடந்தார்கள். அவர்களுக்கு உணவு கிடையாது, எது கிடையாது. இறைவனே உணவளித்தான். அது எப்படிங்கிறத பார்ப்போம், சரியா? இப்போ குகைவாசிகள் 300 ஆண்டுகள் அங்கே இருந்தார்கள். அதை பற்றி குரான் எப்படி பேசுது பாருங்க. 18வது அத்தியாயம் 25வது திருவசனத்துல இப்படி சொல்றான் அல்லாஹ். அவர்கள் குகையில் சூரிய கணக்குப்படி 300 ஆண்டுகளும் தங்கியிருந்தார்கள். பிறை கணக்குப்படி 309 ஆண்டுகள்னு குரான்ல வருது. ஏன்னா ரெண்டு குழப்பிடக்கூடாது. ஒரு இது கணக்கு சூரிய கணக்கு, இன்னொன்று சந்திர கணக்கு. ஒரு ஆண்டு சூரிய கணக்குனா 100 ஆண்டு சூரிய கணக்குனா 103 ஆண்டு சந்திர கணக்குல வரும். அப்போ 300ங்கும் போது 309 மாறிடும். அதனாலதான் ஆண்டவன் 309ங்கிற பிறை கணக்கையும் அந்த வசனத்துல குறிப்பிடுகிறான். ஏன்னா கணக்குப்படி அவைகள் என்ன செய்து இறைவன் இதை உங்களுக்கு கூறுகிறான் என்று குரான்ல வருது. அப்போ 300 ஆண்டுகள் இறைவன் ஒருவனே என்று அறிந்து சொன்னி உணர்ந்து சொல்லி அந்த இறைவனுக்கு மட்டுமே நாங்கள் வணக்கம் செலுத்துவோம் என்று சொன்ன குகைவாசிகள், ஏன்னா அவர்கள் அடைக்கலம் புகுந்த அந்த குகையில உறங்கினார்கள். அந்த உறங்கி கொண்டிருக்கும் போது இறைவன் என்ன செய்யறான்? அவர்களுக்கு சுவாசத்தின் மூலம் இறைவன் உணவளிக்கிறான். அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டி இருக்கு. அவங்க தூக்கத்துல இருந்தாங்க, சுவாசத்துல நமக்கு தான் உணவு வருது இல்ல. பஞ்சபூத தத்துவம் சுவாசத்துல வருதுன்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். சூரிய சக்தியை கிரகிக்கிறோம், பூமி சக்தியை கிரகிக்கிறோம், மண்ணிலிருந்து வரக்கூடிய பூமி சக்தியை கிரகிக்கிறோம், நெருப்பை கிரகிக்கிறோம், ஈரப்பதத்தை கிரகிக்கிறோம்ல. இதை ஞானியர்கள் நுட்பமா கவனித்து அந்தந்த சக்திகள் கூட தேவைன்னா அதை நல்லா நிறுத்தி கவனிச்சு உள்ள ஏத்திக்கிடுவாங்க. சரியா? அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அல்லாஹ் நாடுனா அந்த சுவாசத்தின் மூலமாகவும் நமக்கு என்ன செய்யலாம்? உணவை தரலாம். சுவாசத்தை கொண்டே வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாருங்க. ஆமா, சுவாசத்தை கணக்கு பண்ணியே அதனுடைய சக்திகளை கிரகிச்சு ஏன்னா அப்படி வாழக்கூடிய மக்களை இறைவன் வைத்திருக்கிறான் உலகத்திலே. இப்ப பாருங்க, இந்த குகைவாசிகளை அல்லாஹ் சொல்றான், அவங்க வலது இடதுமா நீ சாய்ந்து இருப்பதே காலையில். அதாவது என்ன சொல்றான்னா, குகையில் வந்து 18வது அத்தியாயம் 17வது வசனத்துல குகையின் வலது பக்கம் சாய்வதையும், ஏன்னா அதுபோல அவர்களின் இடது பக்கம் சாய்ந்து செல்வதையும் நீர் காண்பீர். அந்த சூரிய இது இருக்குல்ல, அந்த இது எப்படி நம்மள வலதுல இருந்து இடதுல மாறுது இல்லையா? அப்போ ஒரு தடவை வலதுல ஓடுனா இடது பக்கமும் ஓடுது. அப்போ இந்த வலது இடதை புரட்டுறது நம்மளா, இறைவன் தான் புரட்டுறான். அதே மாதிரி குகைவாசிகளுக்கும் எல்லாம் என்ன செய்தான், சுவாசத்தை புரட்டி புரட்டி உஷ்ணத்தையும் குளிர்ச்சியையும் உஷ்ணமும் குளிர்ச்சியும் சேர்ந்தும் இப்படி சுவாசத்தை கொடுத்து அவர்களை உடம்பையும் புரட்டினதா அர்த்தம். ஒரே இடத்துல உடம்பு கிடந்தாலும் ரொம்ப போயிடும்லங்க, உழண்டுரும்ல. அதனால நம்மளே தூக்கத்துல இப்படி உழண்டு படுக்கிறோமா, நம்மளா படுக்கிறோம், இறைவன் தான் நம்மளை திருப்புறான். அதெல்லாம் சொல்றாங்க. நம்ம அவங்களை என்ன செய்யறோம், வலது இடதுமாக புரட்டினோம். நபியே அக்குகைவாசி 18வது அத்தியாய வசனத்துல அழகா தெளிவா சொல்றான்.
18, 18ல 18, சரியா? நபியே, குகையில் உள்ள அவர்கள், அந்த வாலிபர்கள், இறைவனே ஏக இறைவனே ஏற்றுக்கொண்ட அந்த வாலிபர்களுடைய ஒரு விஷயத்தை குறித்து தான் இதுல பேசுறான். அப்போ அவர்கள் நித்திரை செய்து கொண்டிருந்த போதிலும் அவர்கள் விழித்து கொண்டிருப்பதை நீ காண்பீர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றாங்க, தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? அவங்க விழிப்புணர்வுலே தான் இருக்காங்க. பகல்ல நீங்க எப்படி விழிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, உணர்வோடு இருக்கீங்களோ, அந்த மாதிரி விழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதை ஞான துயில், அறிதுயில் என்று இதை சொல்வார்கள். பெருமானார் இது குறித்து பேசுறாருங்க. ரசூலுல்லாஹ் எல்லா கலைகளையும் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. நம்ம தான் எடுக்கணும் குரான்ல இருந்து, சரியா? அறிவு எத்தனை பேரப்ப சொல்றாங்க, அறிவு எத்தனை வகை என்று அரிய வகை இல்லை. நான் நினைக்கிறேன் பிஸ்மில் குரம் என்று நினைக்கிறேன். அத்தனையும் அவன் சொன்ன அருமடையில் அடக்கம், எத்தனையோ கோடி மறை இறை உரைத்ததெல்லாம். அந்த உலகத்துல எத்தனை அறிவை இறைவன் எதை கொடுத்தானோ அத்தனையும் இறைவன் குரான்ல ஒடுக்கி தந்தான்னு அப்பா பிஸ்மில் குரல் சொல்றாங்க. அப்போ அந்த அறிவை நம்ம தானங்க தேடணும். என்ன சொல்றோம், வலது இடதுமா புரட்டுற, நமக்கு தான் வலது இடதுமா சுவாசத்தை புரட்டலாம், நம்ம எப்படி வாழ முடியும் நீண்ட நாள்? அப்ப அல்லாஹ் அது அவனுடைய காரியமா, அவனுடைய அந்த ஆற்றலை கொண்டு, அவனுடைய மகத்தான அறிவை கொண்டு நமக்கு உதவி செய்துகிட்டே இருக்கான். நம்ம தாங்க அவனை மறந்துட்டான், அவன் நம்மளை மறக்கலைங்க. அதை புரிஞ்சுக்கிட்டுங்க, சரியா? அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நபிகள் நாயகன் சொன்னாங்க, என்னுடைய கண்கள் உறங்கினாலும் உள்ளம் உறங்குவதில்லை. இது புகாரி ஹதீஸ்ல ஆதாரபூர்வமா இருக்குங்க. ஆமா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ் புகாரியில் 138லும் 698லும் 859லும் இடம்பெற்றிருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் நிறைய இடத்துல இருக்கலாம், சரியா? அப்போ இந்த கண்கள் உறங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிட்டு இருப்பாங்க. ஆனா உறங்கி முடிச்சு விழிச்ச உடனே இன்னார் வந்தாங்களான்னு கேட்பாங்களாம் அவங்க மனைவிமார்கள்ட்ட. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ஹதீஸ் வந்துச்சுல, தலைமாட்டுல ஒரு தலைமாட்டுல ஒருத்தரும் கால் மாட்டுல இருந்து பேசுனாங்க. ரசூல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. உங்களோட தோழருக்கு என்ன ஆச்சு, அவருக்கு இன்னார் இன்னாரு லபீப்புங்கிறவர் வந்து இந்த சூனியத்தை செஞ்சு வச்சிருக்காரு கிணத்துலன்னு சொல்லும் போது அது அப்படியே கனவுல தான் பார்த்தாங்க. விழிச்ச உடனே ரசூல்லாவுக்கு அது அப்படியே ஞாபகம் இருந்ததுங்க. அதுதாங்க முக்கியம். அப்போ உறக்கமும் விழிப்பும் சமமாகி விட்டது ரசூல்லாக்கு, இல்லையா? அதைத்தாங்க குகைவாசிகளுக்கு சொல்றான். அப்ப ரசூல்லா பின்தொடர்ந்து நடந்தா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு கொஞ்சமாய் தருவான் இல்லைங்க. இப்போ உமர் கத்தாப்பு கொடுத்தானா இல்லையா? யா ஜாரியா அல் ஜபல் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜபல்ல இருந்த ஜாரியாவுக்கு இந்த சத்தம் கேட்டுதா இல்லையா? இது எதிரால வந்தது ரசூல்லாவை பின்பற்றினதுனால தானேங்க. ரசூல்லா சொன்ன கலைகளை, ரசூல்லா சொன்ன அந்த பாக்கியங்களை ஏற்று நடந்ததுனால தானங்க வந்துச்சு. அதே மாதிரி குபைப் என்று நினைக்கிறேன், குபைபா குலைபான்னு நினைக்கிறேன், அந்த அவர் வந்து நெருப்புல இருந்து மீண்டாருங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீண்ட மாதிரி உமர் கத்தாப் அவர்களுக்கு அந்த அவங்க அவ்வளோ ரொம்ப மதிப்பாங்க. அப்போ அல்லாஹ் தாலா அதை ஆசித்தால், அதை நேசித்தால், அதன்படி நடந்தால், அவர்களை பற்றி பிடித்து கொண்டால் அதுல இருந்து ஒரு சின்ன பிசராஜ் நமக்கு தரத்தனங்க செய்வான். நம்ம எதுல இருக்கோம்? நம்ம சண்டை பிடிக்கிறதுலே தான் இருக்கோம், சச்சரவுலே இருக்கோம். அதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. நீ சச்சரவு முடியவே முடியாது, பட்டிமன்றம் முடியவே முடியாது, நீனா நானா முடியவே முடியாது. அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். நமக்கு ஒரு இலக்கு வேண்டும், லட்சியம் வேண்டும். அந்த லட்சியத்தை நோக்கி நாம் முன்னேற வேண்டும். அதுதாங்க நம்ம மனுஷனா பிறந்ததுக்கு அடையாளம். என்னைக்குமே நான் சொல்றேன், நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சர்ச்சைக்குள்ளே சிக்காதீர்கள். அவன் சின்னது நம்ம பெருசு, அவன் பெருசு நம்ம சின்னது அப்படின்னு சொல்லி நம்மளை மோத வைக்காம பத்தியலா, இவனு பின்னால போனா நம்மளும் நாசமாயிடுவோம். <laughs> வாழ வைக்கிற காரியத்துல கூப்பிடான்னு வைங்க, எப்பா இதை இதெல்லாம் செய் நன்மை, இதை இதெல்லாம் இப்படி நடந்துக்கோ நன்மை, இப்படி இப்படி பயிற்சி செய், உன்னுடைய மறுமை வாழ்வுக்கு ஒரு சிறப்பா இருக்கும், இப்படி சொல்லி தராங்க பாத்தீங்களா. இவங்க பின்னா இவங்க கருத்தை தான் கேட்கணும். அது எப்படிங்கிறத நான் அந்த குர்ஆன் வசனம் வருது, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அப்புறம் இந்த கண்கள் உறங்காதுன்னு சொல்லிட்டான் பாத்தீங்களா அல்லாஹ். இப்படி குர்ஆன்ல இல்லாத விஷயங்கள் இல்லைங்க. அது மாதிரிதான் பாருங்க, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னேன்? இந்த ஞாயிற்றுக்கிழமையை பத்தி சொன்னேன், திங்கக்கிழமையை சொன்னேன், அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையும் சொன்னேன்னு நினைக்கிறேன். அது இதில் பீரப்பா என்ன சொன்னாங்கன்னுங்கிறது. அப்போ அதே மாதிரி பாருங்க, இப்ப நான் ஏற்கனவே உங்களுக்கு போன நிகழ்ச்சி என்ன சொன்னேன்னா, ஞாயிற்றுக்கிழமை அந்த சூரியக்கலை தப்பி சந்திரக்கலை ஓடுமானால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்ன. உடல்ல வியாதி அதிகரிக்கலாம், புதிதாக வியாதி வரலாம், அல்லது என்ன செய்யும், அந்த வியாதி உண்டாகும், அல்லது வியாதி உடம்புல அதிகமாகும். சரியா? திங்கக்கிழமை சந்திரக்கலை ஓடுவதற்கு பதிலாக சூரியக்கலை ஓடுமானால் நமக்கு இறுதி காலம் நெருங்கி விட்டதை நம்ம உணர்த்துகிறான் ஆண்டவன். கலை தானேங்க, ஒரு உணர்வு தானே. காத்து இப்படி அடிக்குதுன்னா அப்படி போனா அந்த ஊர்ல மழை பெய்யும்னு சொல்றது ஒரு கணிப்பு தானே, கலை தானே. அந்த கணக்குப்படி நடந்தா நடக்கும், இல்லைன்னா அல்லா நான்னா சிறுசு மாறலாம். ஆனா கலை இருக்குல்ல, அவனுடைய அந்த கணக்குப்படி நம்ம அதையும் கவனிச்சா நமக்கு அதுல பலன் இருக்குத்தானே செய்யுது. அதை தாங்க சொல்ல வரேன். அப்பா வந்து இது அதனால சொல்லி வச்சிருக்காங்க. சரியா? செவ்வாய்க்கிழமை சூரிய கலைக்கு பதிலாக சந்திரக்கலை மாறி ஓடுமானால் மனக்கலக்கம், ஏன்னா கலகம் உண்டாம், குடும்பத்துல கலகம் ஏற்படும், தெரிஞ்சுக்கணும். அப்போ உடனே பக்குவமா நடந்துக்கலாம். நம்ம கலையை மாற்றக்கூடிய சக்தியை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கா. அந்த பக்கம் ஓடனா அந்த பக்கம் மாத்துறது, வலதுல ஓடனா இடதுல, அதெல்லாம் பின்னால அப்பா பாடமா தர்றாங்க. அடுத்து புதன்கிழமை சந்திரனில் ஓட வேண்டியது சூரியக்கலை மாறி ஓடுமானால் எந்த காரியம் செய்தாலும் பலிக்காது. அன்னைக்கு எந்த காரியம் செய்யாத, செஞ்சா அது சும்மா வேஸ்டா போயிடுங்கிறாங்க அப்பா. இல்ல அவங்க அனுபவங்க. சரியா? அப்புறம் வியாழக்கிழமை ரெண்டு வரும். வளர்ப்புறையா இருந்தா ஒண்ணு பார்க்கணும், தேய்பிறையா இருந்தா பார்க்கணும். அப்ப வளர்ப்புறையா இருந்து சந்திரக்கலைக்கு பதிலாக சூரியகலை மாறினாலும், தேய்பிறையா இருந்து சூரியக்கலையாக இருந்து சந்திரக்கலை மாறி ஓடினாலும் நினைத்ததெல்லாம் நிலைக்காது, எந்த காரியமும் கை கூடாதுங்கிறாங்க அப்பா.
இதெல்லாம் உங்க அனுபவம், சரியா? அடுத்து ஆறாவது வெள்ளிக்கிழமை சந்திரக்கலை தப்பி சூரியக்கலை ஓடுமானால் மக்களுக்கு சேதம் அதிகமாகும் அப்பாங்கிறாங்க. அது என்ன சொல்றாங்க அந்த பாடல்ல? சுச்சுமமாய் சுக்குரலில் சரமே தப்பில் சொல்லுகிறேன் மக்களுக்கு சேதமாகும். அழகா அப்பா பாடியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சனிக்கிழமை சூரியக்கலை ஓடுவதற்கு பதிலாக சந்திரக்கலை தப்பி ஓடுமானால் தனக்கு வரவேண்டிய ஒரு தத்து அபாயம் வரும், ஆனால் அதில் அவன் தப்பி விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஆராய்ச்சிங்க, ஆய்வுங்க. நமக்கெல்லாம் நேரம் இருக்கு, அப்பா இதெல்லாம் ஆய்வு செய்து நமக்கு தந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையை பத்தி அப்பா சொல்லும்போது பாடல்ல தாழ்ச்சியடா சனிவார சரமே தப்பில் தனக்கு ஒரு தத்து வந்து தப்புந்தானே. அதாவது தாழ்ச்சியடா சனிவாரம் சரமே தப்பில் தனக்கு ஒரு தத்து வந்து தப்புந்தானேன்னு அழகா பாடியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எதுக்குன்னா, இதெல்லாம் நம்ம கவனம் கொண்டு நம்ம செய்யணுங்கிறதுக்கு தான் நான் இதெல்லாம் நமக்கு சொல்ல வரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல்லாஹு தாலா 88வது அத்தியாயத்துல ஒரு விஷயத்த பேசுறாங்க. 88வது அத்தியாயம் ஏன்னா அதாவது அது என்னன்னா மூடிக்கொள்ளல், காசியா. காசியான்னா மூடிக்கொள்ளல். என்ன மூடிக்கொள்ளல்? உன் கண்ணு மூடுறதுக்கு முன்னாடி தெளிவு பெற்றிருக்கப்பா, உன் இதயம் துடிக்கிறத மூடி நிறுத்திடுமானா நீ அதுக்கப்புறம் என்னப்பா விழிச்சு என்ன பிரயோஜனம்? கபூர்ல மண் போடுற வரைக்கும் ஹத்தா சுருத்து முல் மகாபிர், கடைசியில உன் செல்வத்தினுடைய ஆசை இருக்க கபூர் குழியில போய் வச்சு மண்ணு வாயில உள்ற வரைக்கும் இருக்கக்கூடாதுப்பா. நீ உலகத்துல வாழும் போதே என்ன செய்யணும், உனக்கு நீ வாழும் போதே நீ என்ன செய்யணும், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு இந்த ஆயத்துல அல்லாஹ் பெரிய படிப்பினை நமக்கு வச்சிருக்கான். அதை மூடிக்கொள்ளுதல்னு அதுக்கு பேரு. அதுல அல்லாஹ் சொல்றான், ஒரு அழகான விஷயத்த சொல்றான். என்ன சொல்றான்னா, நபியே வந்து நீங்க அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை பத்தி நரகவாசிகளுக்கு என்னென்ன கிடைக்கும், சொர்க்கவாசிகள் என்னென்ன கிடைக்கும் சொல்லிட்டே வர்றவன் அல்லாஹ் சொல்றான், அஃபலா அஃபலா யன்துரூன இலல் இலல் இப்லி கைஃப குலிஹத். எப்படி நான் ஒட்டகத்தை படைத்தேன் என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நான் ஒட்டகத்தை எப்படி படைத்தேன் என்று பார்த்திருக்கிறீர்களா? ஏங்க ஒட்டகத்தை சொல்லணும் அல்லாஹ்? இப்லினா ஒட்டகம், அதுல சொல்லிட்டே வர்றான். கைஃப குலிகத் வ இல சமாயி கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத் வ இலல் அர்லி கைஃப சுத்திஹத் ஃபதக்கிர் இன்னமா அன்த முதக்கிர். அழகா சொல்றான். சொல்றேன், விளக்கம் சொல்றேன். இந்த ஒட்டகத்தை பத்தி ஏங்க சொல்லணும்? அல்லாஹ் சுவாலஜி படிக்க சொல்றாங்க. ஆமா, ஒட்டக இயல், ஒட்டகத்தை பத்தி தெரியும். இருக்கிறதுலே உச்சகட்டத்தை வச்சு நமக்கு பேசுறான் அல்லாஹ். ஒரு விலங்கை முன் வைத்து இதை நீ கவனித்து பார்க்க வேண்டாமா என்ன சொல்றான் பாருங்க.
ஒட்டகத்தை அதை எவ்வாறு படைக்கப்பட்டது என்று அவர்கள் கவனிக்க வேண்டாமா? இந்த கவனம் பத்தி தான் நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். கவனித்து பாருங்க, கவனித்து பாருங்கன்னு ஏன் சொல்றேன்னா, இந்த கவனித்தாதான் அல்லாஹ் அதுக்கு ரிசல்ட் தருவான். நீங்க பராக்ல இருந்தா அவனும் பராக்ல இருந்துருவான், சரியா? அதுதான் அது முக்கியமா கவனிக்கணும், கவனித்து பார்க்கணும். கவனிக்க மாட்டீர்களா? நல்லா கேட்காம பத்தியெல்லாம் கவனிக்க மாட்டீங்க. அப்போ ஒட்டகத்தை பத்தி நீங்க கவனித்து பாருங்க, நிறைய விஷயம் இருக்கு. அப்போ ஒரே ஒரு மனிதன் மட்டும் இந்த ஆப்பிள் கீழே விழுறதை பத்தி விஞ்ஞானியா இருந்தாலும் கவனிக்கிறாங்கங்க. கவனிக்கலைன்னா ரிசல்ட் கிடைக்காது. அவர் மட்டும் படுத்து இருந்தது, மேல இருந்து ஆப்பிள் பொத்துன்னு கீழே விழுந்தது, எத்தனை பேர் தான் பார்த்தாங்க. அவர் மட்டும் கவனிச்சாரு, ஏன்பா மேல இருந்து கீழே விழுந்து, அப்ப கீழேயும் எம்டி பிளேஸ் இருக்கு, மேலேயும் எம்டியா, மேல நோக்கி போக கூடாது அப்படின்னு சிந்திச்சாரு இல்லைங்க. கவனிக்க போய் தானே சிந்திச்சாரு. அப்படி கவனிக்கும் போது சிந்திச்சதுனால அவருக்கு பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்குது கண்டுபிடிச்சாருங்க. காந்த சக்தி பூமிக்கு இருக்குது, ஏன்னா மேக்னெட் பவர் இருக்குது, அதனாலதான் அது கீழ் நோக்கி வருதுன்னாரு. அப்போ அல்லாஹ் சொல்றான், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டதுன்னு கவனிக்க மாட்டியா அப்படிங்கிறான். அப்போ ஒட்டகத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு பார்த்தா, அல்லாஹு அக்பர். அது வந்து என்னன்னா, கடுமையான பாலைவன சூழலிலும் சரி, ஏன்னா அது தண்ணீரை என்ன செய்யும், அதை பயணிக்கும். கடுமையான சூழல், பனியா இருந்தாலும் மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் அதை பயணிக்கக்கூடிய சக்தி அல்லாஹ் அதுக்கு கொடுத்துருக்கான். அதை தண்ணீரை வந்து ஒரே நேரத்துல குடிச்சு சேமிச்சு வச்சுக்கிடும். 100 லிட்டர் வரைக்கும் குடிக்கணும்னு சொல்றாங்க. சரினா அது நீண்ட காலம் அந்த பாலைவனத்துல வாழக்கூடிய சக்தி பெற்றிருக்கு. தண்ணி இருந்தாலும் இல்லாட்டாலும் சேமிப்பை கொண்டு அது நீண்ட நாள் வாழக்கூடிய அந்த பாலைவன கப்பல்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. அது அந்த மக்களுக்கு அந்த ஒட்டகம் இல்லைன்னா எப்படிங்க பயணிச்சிருப்பாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரே நாள் ரொம்ப நேரம் சாதிக்க முடியாது, இழைச்சிரும், தண்ணி தேவைப்படும், சரியா? அப்போ ஒட்டகத்துக்கு என்னன்னா, அது ஒரு தடவை குடிச்சா கிட்டத்தட்ட மாச கணக்குல குடிக்காமே இருக்கும். அந்த அப்போ அதே மாதிரி படைங்க, கடினமான முட்களை திங்கக்கூடிய வாயமைப்பு இருக்குல்ல, அது என்னங்க பாலைவனத்துல வாழக்கூடியதுக்கு என்னங்க பசுமையான உணவா கிடைக்கும் போது கரடு முரடான முள்ளு தான் கிடைக்கும். நம்ம வாயில போட்டா கிழிச்சு எடுத்துரும். அதனுடைய மேல் உதடு இருக்குதுல்ல, அதை அழகா பஞ்சு மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு இறைவன் அதை அமைப்பா வச்சிருக்கிறான். பாருங்க எவ்வளவு பெரிய. அதனாலதான் அல்லாஹ் நீ ஒட்டகத்தை பாரு, எப்படி கைப்பா குளிக்கத்து எப்படி படைக்கப்பட்டிருக்குது பாருப்பா, என் படைப்பை பாரு, அதுக்கப்புறம் உனக்குள்ள போ, நான் எப்படி இருக்கேங்கிறத தெரிஞ்சுக்கோ, முதல்ல வெளியில பாரு. அதனால தான் ஸ்பெயின்ல உள்ள அன்றைய மார்க்க அறிஞர்கள் இந்த மாதிரி ஆராய்ச்சியில இறங்குனாங்கங்க. இப்போ உள்ள அறிஞர் நம்மள மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இல்லைங்க. இவன் ஒரு பக்கம் பேசுறான், அவன் ஒரு பக்கம் பேசுறான், இது சரின்னு அவன் பேசுறான், அது சரியில்லைன்னு இவன் பேசுறான். இப்படி சர்ச்சையில அவங்க ஈடுபடலைங்க. சர்ச்சையினால எந்த பிரயோஜனம் இல்லை. ஆராய்ச்சி செய்தார்கள். இன்றைக்கும் உலகத்தில் நிமிர்ந்து நிற்போர் யார், எந்த நாடுன்னு பாருங்க. ஆராய்ச்சி செய்து அதுல அவன் வந்து தன்னை மேம்படுத்தி கொள்றான் பார்த்தீங்களா. உலகத்தினுடைய தரத்தோட தன்னுடைய தரத்தை உயர்த்தலைன்னா நம்மளை கீழே போட்டு மிதிச்சிருவாங்கங்க. அப்ப அதுல நம்ம கவனம் செலுத்தல. நமக்குள்ளே எப்படி சண்டை பிடிக்கிறது, நமக்குள்ளே அவன் அவன் ஒரு குழு வச்சுக்கிட்டு எப்படி சம்பாத்தியம் பண்றது, இதாங்க மார்க்கம். என்ன ஒருவன் சொல்றான், ஒரு ஊர்ல முஸ்லிம்கள் கொல்லப்படுறாங்க, அல்லாஹ் ஏன் அதை தடுக்கலன்னு கேக்குறாங்க. இவனோட அறிவை எந்த செருப்பாலங்க அடிக்கணும் அப்படி ஒரு கேள்வி பதில் வச்சு ரெண்டு மூடர்கள் பேசிக் கொள்கிறார்கள்.
ஏங்க, அல்லாஹ் வாங்க சண்டை போட்டு உங்களை சாவ சொன்னா ஒவ்வொருத்தனும் மண் மீது உள்ள ஆசை, இந்த மண் எனக்கு சொந்தம், அந்த மண் உனக்கு சொந்தம், அவன் அவன் அடிச்சுக்கிறான். சரியா? அப்ப சாவுறது ரெண்டு பக்கமும் தானங்க இருக்கு. ஒரு பக்கமா சாவுறாங்க, ரெண்டு பேருக்கும் இறைவன் ஒரு ஆள் தானே. எங்க செத்தாலும் இறைவனுடைய ஆள் தானங்க சாவுறான். இவன் பெருமையா பேசிக்கிறான், ஐயா அல்லாஹ் வந்து காப்பாத்தல, அல்லாஹ் என்ன முஸ்லிம்களுக்கு மட்டும் உள்ள இறைவனா? முட்டாத்தனமா பேசுறீங்களப்பா தலைப்பு போட்டு, நல்லதா இது? எல்லாருக்கும் தானப்பா, அணு முதல் அண்ட சராசரி அனைத்தும் அல்லாஹ் தானே. அப்ப நீ தப்பு பண்ணிட்டு அல்லாஹ் ஏன் காப்பாத்தலன்னு சொன்னா எப்படி? அப்ப ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சில நேரத்துல அல்லாஹ் சோதனைக்காக கூட அப்படி செய்வான். நபிமார்களுக்கு சோதனை பண்ணி அவன் பார்க்கலையா, இவ்வளவு சோதனைக்கு அப்புறம் என்ன மறக்கிறானா மறக்கலையான்னு பாக்குறதுக்கு அந்த மக்கள் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டாலும் கூட அல்லாஹ் மறக்கலையேங்க. அதை விட பெரிய ஈமான் வேற என்னங்க வேணாம்? இன்னைக்கு நம்ம பேசுறது நமக்கு என்ன ஈமான் இருக்கு? சின்ன கால்வலி வந்தா நீங்க தாங்க மாட்டேங்கிறீங்களா? அரசாங்கத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்தா ஆஹா ஓஹோங்கிறீங்களா? நீங்க என்ன செய்திருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு? இந்த சமுதாயத்தை குழப்பி இருக்கீங்க. அது தவிர இந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சீங்க? No use. சரியா? வழிகாட்டுங்க. நீங்க பெரிய அறிஞரா இருந்தா மக்களுக்கு இந்த மாதிரி வழி, இப்படி போ அப்படி போ, வழிகாட்டுங்க. ஏன்னா வழிகாட்டுறதுதான் அது. என்ன அளவு அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்க உபதேசிப்பர், நிச்சயமாக நீ உபதேசிப்பராக இருக்கிறீங்கிற அந்த ஆயத்துல நல்ல உபதேசம் மனுஷனை பக்குவப்படுத்துங்க. கெட்ட உபதேசம் மனிதனா கெட்டவனா மாத்திரான். இப்ப இந்த கெட்ட உபதேசம் தானே மனிதன் உலகம் கெட்டுக்கிட்டு இருக்குங்க. அங்கங்க அநியாயமா சாகடிக்கப்படுகிறார்கள். கடைசியில இவனும் அந்த மண்ணை அனுபவிக்க முடியாது, அடிக்கிறவனும் அனுபவிக்க முடியாது, அடிப்பட்டவனும் இறப்பான், அடிச்சவனும் இறப்பான். சரியா? ஏன் இறக்குறான்னு இவனுக்கும் தெரியாது, ஏன் இறக்குறான்னு அவனுக்கும் தெரியாது. அந்த மாதிரிதான் உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. காரணமின்றி இறப்பார்கள். யுக முடிவு நாட்கள் அடையாளங்கள்ல ஒன்று அது. தான் ஏன் மரணிக்கிறதுக்கு காரணம் தெரியாம ஒருவன் செத்து போயிடுவாங்க. போயிட்டே இருப்பான், இப்ப குண்டை போடுறான், செத்து போயிடுறான். அவனுக்கு என்ன தெரியும்? பாவம், அவன் எதுலையுமே ஆகப்படலைங்க. எதுக்கு சொல்றேன்னா, அல்லாஹ்வை எதை முன்னிறுத்தி பேசுறான் பாத்தீங்களாங்க? ஹைரிஹி சர்ரிஹி மினல்லாஹி தஆலா, எது வந்தாலும் அல்லாஹ்ட்ட இருந்து வருது. என்ன அல்லாஹ் ஏன் காப்பாத்தலன்னு வந்து பேச்சு பேசுறாங்கங்க. அது எப்படிங்க அது? அல்லாஹ் வந்து நீனே உனக்கு நீனே தீங்கு செய்துக்கிட்டு என்னையா நீ முன்னிறுத்துறியா நீ? அப்படி நான் உனக்கு சோதனை தந்தாலும் அதை நீ சமாளிச்சு என் இறைவன் இருக்கான், என் இறைவன் இருக்கான். அந்த மக்கள் இன்னும் அந்த இறைவன் நம்பிக்கையில உடலை பத்தியெல்லாம் அதுதான் மகத்தான வெற்றி. அதை புரிஞ்சுக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த ஒட்டகம் 100 லிட்டர் தண்ணியை ஒரு ரொம்ப நாள் தண்ணி சாப்பிடல, திடீர்னு வந்து அது தண்ணி காட்டும் போது 100 லிட்டர் தண்ணியை குடிக்கும். ஆனா அந்த தண்ணி உடனே அந்த உடம்புல நீர் சத்தை பரப்பிருங்க. அதுக்கு அப்படி அமைப்பு எல்லாம் வச்சிருக்கான் அந்த ஒட்டகத்துக்கு. ஏன்னா அந்த ஒட்டகத்துக்கு மட்டும் நீர், நமக்கு சத்துனா கொஞ்ச நேரம் ஆகும் நீர் சத்து, மற்ற யாருக்குனாலும் அது உடம்புல போய் சேர்றதுக்கு டைம் எடுக்கும். இதுக்கு கொஞ்சம் சீக்கிரமா போய் சேர்ந்துரும். ஏன்னா அடுத்த உபயோகத்துக்கு அது பயன்படுத்தப்பட வேண்டும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி. அப்போ அதே மாதிரி அது வந்து நம்மள மாதிரி இயற்கையான இந்தியா மாதிரி இடங்கள்ல புல்வெளியை மேய்ஞ்சிதுன்னு வைங்க, ஈரப்பதம் உள்ள தாவரங்களை அதை சாப்பிட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட பல மாதங்கள், 2-3 மாதங்கள் கூட அது நீர் இல்லாம இருக்குன்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள்.
அதாவது பசுமையான புல்வெளியில அது மேய்ஞ்சிட்டு வைங்க, சில மாதங்கள் அது தண்ணி குடிக்காம இருக்கும். அல்ல அதுலயே தண்ணி நீர் பசை இருக்குல்ல, எவ்வளவு பெரிய குதிரத்துங்க. அப்போ மனிதன் நமக்காக வேண்டி படைப்புகளை எப்படிலாம் படைச்சிருக்காங்க ஆண்டவன். அதனுடைய கால் அமைப்பு இருக்கு இல்ல, பாதம் அப்படி நெசவு, அதுக்கு தெரியும். அங்க பக்கத்துல டொக்கு மணல் இருக்கும், பாலைவனத்துல மேல மணலா கிடக்கும், கீழே குழி இருக்கும், அதுல காலை வச்சா பொத்துன்னு உள்ள விழுந்துருவான். ஆனா ஒட்டகத்துக்கு தெரியும், கொஞ்சம் தூரத்துல வரும்போதே பொதி மணல், அதாவது சுருமணல், சுருமணல்னு சொல்லுவாங்க, பொதிஞ்சிரும், உள்ள போய் புதஞ்சிரும். அது வந்து அந்த அழகா நகன்றும். ஏன்னா அந்த காலில் அந்த உணர்வுகளை எல்லாம் அதிகமா கொடுத்துருக்கான். யானையை பாத்தீங்கன்னா தும்பிக்கையை வச்சு வச்சு நடக்கும் பூமியில, பாத்திருக்கீங்களா? புதுசா நடக்கிற இடங்கள்ல. அதான் யானை பாதையை ஏன் வந்து கெடுக்க கூடாதுங்கிறான்னா, அது பாதை நடந்து நடந்து அதை பதிவு பண்ணி வச்சிருக்கோம். அந்த இடத்துல அதை தும்பிக்கை அதிகம் ஊனாது. ஆனா புதுசா போற இடத்துல பாருங்க, தும்பிக்கையை கொஞ்ச நேரத்துக்கு ஒருவன் ஊனும். ஏன்னா அந்த மாதிரி டொக்கு எங்கேயாவது இருந்தா அதுல உழுந்துடப்படாது இல்லைங்க. யானை வெயிட்டானது இல்ல பாருங்க, தும்பிக்கையை ஊனி ஊனி நல்ல இடம்னு அதை வந்து உறுதிப்படுத்தி விட்டு தான் அடுத்த காலை எடுத்து வைக்குது யானைக்கு. இப்படி யானைக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு. அப்போ ஒட்டகத்துக்கு எல்லாம் அந்த கால அமைப்பு அழகா படைச்சிருக்கான் அப்படி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கு வேர்வை கிடையாதுங்க. அல்லாஹ் தாலா அதுக்கு வேர்வை, ரொம்ப வேர்வை இருந்தா அது எல்லாம் நீர் சக்தி எல்லாம் வெளியே போயிடும்ல. அல்லாஹ் எவ்வளவு உபகாரம் செஞ்சிருக்கான் பாருங்க. அந்த பாலைவன மக்களுக்கும் அதை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கும் அதை என்ன வகையால அதை படைச்சிருக்கான். இப்படி கைப்ப குளிக்கத்து எப்படி நான் ஒட்டகத்தை படைச்சிருக்கேங்கிறத நீ பார்க்க மாட்டியாப்பா கவனிச்சு. அதுக்கப்புறம் உன்னையே நீ கவனிச்சு பாரு, உனக்குள்ள உன் இதயத்தை நான் சூழ்ந்து இருப்பதை கவனிச்சு பாரு, உன் பெரடி நரம்ப விட நான் சமீபமா இருப்பதை கவனிச்சு பாரு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அபூபக்கர் சித்திக்கிட்ட ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? லா தஹசன் இன்னல்லாஹ மா அன அல்லாஹ் மா அன ஏன்னா அனா அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு வார்த்தை வருது இல்ல அரபில. அந்த ஏங்க நம்மளோடு இருக்காங்கிற உணர்வு எப்படிங்க நம்ம கவனிக்கிறது? அதை கவனிச்சு பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் வெளியே கவனிக்க சொல்றான், உனக்கு உள்ளே கவனிச்சு பாரு, என்னுடைய அத்தாட்சிகள் உண்டுங்கிறான் குர்ஆன்ல. அதனால நல்ல கவனமா நடந்துக்கணும் சரியா? மூத்துக்கு முன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம மனுஷனா பிறந்தாதான் தெரிய முடியும், மற்ற எந்த மிருகத்துக்கு இது கிடையாது சரியா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடும் குளிராக இருந்தாலும் வெப்பமா இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி, அதோ அதுலயோடு நடக்கக்கூடிய சக்தி அது அல்லாஹ் அதுக்கு கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்ல, அதனுடைய உடலுடைய அந்த உஷ்ண நிலை செல்சியஸ் 34 செல்சியஸ்ல இருந்து 41.7 செல்சியஸ் வரை அது என்ன செய்யும், வெப்பத்தை அதை வந்து வெப்பத்தை ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுக்கிடும். உடம்புல கூட குறைய வரும்போது அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடும். பாருங்க என்ன மாதிரி எல்லாம் ஏற்பாடு நடக்குதுன்னு. அப்புறம் எனக்கு ஒரு ஆள் சொன்னாங்க, ஒட்டகத்துல மட்டும் மற்ற மிருகங்களை மாதிரி இல்லைங்க பாய், அதுக்கு தாயும் தெரியும், தன்னுடைய குழந்தைகளும் தெரியும், தன் சகோதரியும் தெரியும் அவர் சொல்றாருங்க. அது கூட அது இன சேர்க்கை செய்யாது, மிருகங்கள்ல இது ஒரு புதுமை அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. இது ஆய்வு எந்த அளவுக்கு ப்ரூவ் பண்றது எனக்கு தெரியல, ஆனா அவர் சொன்ன தகவல். அதே மாதிரி இன்னொரு நண்பர் சொன்னாரு, ஒட்டகத்தினுடைய ரத்தத்துல இருக்க அணுக்கூறுகளும் மனிதருக்குள்ள அணுக்கூறுகளுக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கு. இதெல்லாம் வந்து ஆய்வுங்க. அல்லாஹ் சும்மா ஒண்ணு ஒட்டகத்தை பாருன்னு சொல்லல, அதுக்கு பின்னால இன்னமும் தெரிஞ்சது எவ்வளவு, தெரியாது எவ்வளவுன்னு தெரியல. ஆராய்ச்சி பண்ண பண்ண வந்துகிட்டே இருக்குங்க. அறிவு பூரா குரான்ல இருக்கு, நம்ம தான் எடுக்கணும். ஏன்னா அதனால இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம இதுக்கு வருவோம், 88வது அத்தியாயத்துக்கு வருவோம். அப்ப அல்லாஹ் சொல்றான் எப்படி ஒட்டகத்தை படைச்சேன்னு சொல்லி. அப்புறம் வானத்தை பார், பிரம்மாண்டமான வயசு படிச்சிருக்கல்ல, வானவியலை படியப்பா, வான சாஸ்திரம் தெரிஞ்சு அப்பதான் உலகத்துல நீ நிக்க முடியும். நீ இன்னும் அந்த காலத்துல மாதிரி இருக்காத, வானத்தையும் படி, குரானையும் ஓது, தொழு, எல்லாம் செய்ய, வானத்தை வான இயக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கோ. பத்தியெல்லாம் எப்படி உயர்த்தினான்னு கவனிச்சு பார்க்க மாட்டியப்பா. வானத்தை, மலையை எப்படி நாட்டி இருக்கிறான்னு பார். மலை ஒரு எங்கெங்க மலை இருக்கணுமோ அங்கெல்லாம் நாட்டி இருக்கனே. அது கெமிஸ்ட்ரி படிக்க சொல்றான், வேதியியலை படிக்க சொல்றான் அல்ல. ஒவ்வொரு மலையில ஒவ்வொரு வகையான கெமிக்கல் இருக்கு. மலைக்கு கீழே எத்தனையோ கனிம பொருட்கள் இருக்கு, மலையிலேயே எத்தனையோ கனிம பொருட்கள் இருக்கு. இதெல்லாம் நான் எப்படி நாட்டி வச்சிருக்கேன், பூமி அசையாம இருக்க முளையா நட்டி இருக்கேன், இதை நீ கவனிச்சு பார்க்க மாட்டியா? பூமியை எப்படி விரிச்சிருக்க பாரு, பூமி எப்படி சுழற்சி நடக்குது பாரு. ஒரு சுத்து சுத்துறது எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ அப்பவுமே க்ளோஸ் ஆகுது பூமி, அவ்வளவு வேகத்துல சுத்துது. உனக்கு தெரியல, ஏன்னா நமக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சா நம்ம கொஞ்சம் சுலவா சுத்தினா கீழே விழுந்துருவோம் எல்லாரும். அதனாலதான் பூமி அதிர்ச்சி வருது, வருதுல்ல. அவ்வளவு ஸ்பீடா சுத்த வச்சிருக்கானுங்க பூமிய. இதெல்லாம் சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களாப்பா? ஹத்தா சுருத்தமுல் மக்காபீர் வரைக்கும் உலகம் உலகம் செல்வம் செல்வம் தேடுவீங்களா? அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் இருக்கணும் உலகத்துல. எப்படி இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு புதுசா, மனைவி மக்களோட மனைவியோட இருக்கிறத விரும்புவாரு. தொடர்ந்து அவரால் இருக்க முடியாது, அது கொஞ்ச நேரம் தான். அதான் அதனால உலகமும் அப்படிதான். அந்த உலகத்துல ரொம்ப நாள் இருக்க முடியாது, கொஞ்ச நாள் தான். அந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பா வாழ பழகணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை இது போன்ற அப்பா சொல்லக்கூடிய நிறைய தகவல்கள் உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. நிறைய செய்திகள் பார்க்கிறீர்கள், கண்ணியவான்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் இதற்கான லைக் கொடுக்கணும். நீங்க எத்தனை பேர் எப்படி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. எத்தனை பேர் விரும்புவீங்க ரொம்ப குறைய இருக்கு. அதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஒரு கஷ்டம் இல்லை. நீங்க லைக் கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம இதை படிச்சு பார்த்துருக்காங்க, நம்ம பண்ண முயற்சிக்கு ஒரு உத்வேகம் தந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பாக்குறீங்க, 3000 4000 பேர் போட்டோன்னே பாக்குறாங்க அந்த கிளிப்புகளை. ஆனா குறைய பேர் தான் அதுல அங்கத்தினராக சப்ஸ்கிரைப் ஆயிருக்காங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப், இதுக்கெல்லாம் ஒரு காசும் கிடையாதுங்க. தயவு செய்து நீங்க என்ன செய்யலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க அடுத்த மக்களுக்கு எத்தி வைங்க. இப்ப நல்ல கருத்துக்கள் என்கிட்ட இருக்கு, என்னோட போகக்கூடாதுன்னு நான் சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்றோம்ல. இப்ப இது பலருக்கும் போனா அவங்க நன்மை அடைவாங்க. அதான் கடைசியில அல்லாஹ் சொல்றான், ஃபஸக்கிர், எல்லாம் நீங்க வந்து நினைவூட்டுங்க மக்களுக்கு, அடிக்கடி நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. நினைவு உபதேசம் வந்து மக்களுக்கு பயனளிக்கும். இப்போ உபதேசம் இல்லாம தாங்க ஏதேதோ உபதேசம் ஏதோ காதுல வருது, அது அப்படியே நமக்கு என்ன ஆகுது, நம்ம மனசுல பூந்து நம்மளை கெட்டவங்களா மாத்திருது. அதனால நல்ல உபதேசங்களை கேட்போம், நல்ல மாதிரி செயல்படுவோம். நாம் இறைவனையும் அவனுடைய அந்த படைப்பின் ரகசியங்களையும் அறிந்து நாம் உயர்வு பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி. வாழ்க, வளர்க, ஒளிர்க, நீடூழி வாழ்க.